அம்மாடி செல்வி.
அப்பா,
மாலைத்தட்டை எடுத்துக்கிட்டு போய் மலரை அலங்காரம் பண்ணி கூட்டிட்டு வாங்க.
சரிங்கப்பா.
எடுத்துட்டு போத்தா.
எடுத்துட்டு போங்க.
வா மலர், வாங்க.
அடடடடா, மாற நினைச்சதை சாதிச்சு விட்டாயா. தூக்கிட்டு சுத்துங்கயா. மாறா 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 மாறா
ஏய் பாத்து பாத்து.
ஏய் என்னடியா
அங்க அடிபட்டா இங்க துடிக்குதே?
அதெல்லாம் காதலிச்சு பாரு, உனக்கும் துடிக்கும்.
ஓஹோ.
ஏய் பயப்படாதம்மா, அப்படிலாம் ஒண்ணு கீழே போட மாட்டோம்.
மயில, நாமளும் போட்டிக்கு தூக்கி சுத்துவோமா?
சுத்திட்டா போச்சு.
சரி.
ஏய் அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், சும்மா இருங்க. சேலெல்லாம் கசங்கிடும்.
கல்யாணம் ஆனா சேலை கசங்க தான் புள்ள செய்யும். ஏய் தூக்குங்கடி.
தூக்குடி.
ஏய்
என்ன சந்தோஷமா?
எனக்கு நடக்கிறதெல்லாம் கனவு மாதிரி இருக்கு.
மாப்பிள்ளைய கூட்டிட்டு வாங்கப்பா.
இந்த வந்துட்டு சாமி. யோ நீ தானே என் மாமா, மாலையை தூக்கி போட்டு வா, கூட்டு போவான்.
மாலையிடு மாப்பிள்ள. மாப்பிள்ள ரொம்ப சந்தோஷம். வா மாப்பிள்ள போலாம்.
சபையை வணங்கிட்டு அப்படியே உட்காரியா.
உட்காருப்பா, அப்படியே உட்காரு. தேனே அக்கா கூட்டுக்காப்பா.
அப்பா,
இந்த பிள்ளை மாலை எடுத்து கழுத்துல போட்டுக்கோ.
நீங்க எல்லாரும் உங்க கையிலேயே எனக்கு போட்டு விடுங்க.
போட்டுட்டா போச்சு.
சபையை வணங்கிட்டு மாப்பிள்ளை பக்கத்துல உட்காருமா.
நாட்டரசா, ஜோடி பொறுத்த எப்படி?
ம் ம் நல்லா இருக்காங்கப்பா, பொருத்தமா இருக்காங்க.
ராசத்துர, பொண்ணு மாப்பிள்ளை வந்தாச்சு. நிச்சய ஓலையை படிக்கிறதுக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு என்ன சீர்சனத்தை செய்யணும்னு எல்லாத்தையும் பேசி முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் நிச்சய ஓலையை படிச்சுக்குவோம்.
கல்யாணத்துக்கு நாங்க என்ன சீன் எதிர்பார்க்குறீங்க அதை நீங்களே சொல்றீங்க.
உண்மையை சொல்லணும்னா சீர்சனத்தையெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கல.
அப்பா, நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? சீர் சனத்தை இல்லாம கல்யாணம் பண்ணா நாளைக்கு என் தம்பிய ஊருக்குள்ள எவன் மதிப்பா? மாப்பிள்ளைக்கு ஏதோ குறை இருக்கு போல, அதான் சீர் வாங்காம கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு எல்லாரும் பேச மாட்டாங்க. என் தம்பி மட்டும் ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லட்டும், அவனுக்கு கிழக்கு சீமையில இதை விட பெரிய இடத்துல பொண்ணு கிடைக்கும்.
ஈஸ்வரி, என்ன பேசுற நீ? சும்மா இரு.
நீங்க எல்லாரும் சும்மா இருங்க, பேச வேண்டியதை நான் பேசிக்கிறேன்.
கல்யாண பொண்ணுக்கு நகை நட்டுன்னு ஒரு 150 பவுன் போட்டுடுங்க. அப்புறம் மாப்பிள்ளைக்கு தனியா மோதிரம், செயின், பிரேஸ்லெட்டு, கை காப்புன்னு ஒரு 15 பவுனுக்கு போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் செட்டிநாடு சீர் மாதிரி அண்டா, குண்டா, பாத்திரம், பண்டம், டிவி, ஃப்ரிட்ஜு, தேக்கு மர கட்டிலு, மெத்தை, லொட்டு லொசுக்குன்னு சீர் செட்டெல்லாம் பண்ணிடுங்க. முக்கியமா காரு, பெரிய ஒரு 25 லட்ச ரூபாய் உள்ள வண்டியா இருக்கணும். இது போக கையில ரொக்கமா ஒரு 15 லட்ச ரூபாய் அம்புட்டு தாங்க. இததான் இன்னைக்கு கிழக்கு சீமையில பண்றாங்க. அதனால நீங்களும் அதே பண்ணிடுங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா,
ராசதுரை, ஒரு நிமிஷம் நான் பேசிக்கலாமா? என் மக ஈஸ்வரி சொன்ன எந்த சீரும் பணமும் காரும் எங்களுக்கு வேண்டாம். மலரு எங்க வீட்டு பொண்ணு, கட்டுன புடவையோட அனுப்பி வச்சாலும் எங்களுக்கு மனப்பூர்வமா சம்மதம் தான்.
அப்பா.
ஈஸ்வரி, சபையில பெரியவங்க பேசிட்டு இருக்கும்போது அமைதியா இருக்கணும்.
என்னமோ பண்ணுங்க.
அத்தா ஈஸ்வரி, அத்தா ஈசு. தங்கராசு, போய் உன் பொண்டாட்டி சமாதானப்படுத்தி கூட்டுக்கு வாடா.
சரிங்க ஐயா. ஈஸ்வரி.
ஏய், உங்க அக்கா என்னையா பெரிய வில்லியா இருக்கும் போல் இருக்க.
சாதாரண வில்லி இல்ல, வில்லிக்கெல்லாம் வில்லி.
சார்தான்.
சரி விடுங்கப்பா, நம்ம ஆக வேண்டிய காரியத்தை பார்ப்போம். ராசதுரை, நீ சொல்ல வந்ததை சொல்லுப்பா.
ஐயா, நாட்டரசன் சொன்ன மாதிரி கட்டின புடவையோட என் மகளை என்னால் அனுப்பி வைக்க முடியாது. பொதுவாக எனக்கு ஆண் வாரிசு கிடையாது. நாளைக்கு எனக்கு கொல்லி ஒரு உரிமை கூட என் மூத்த மருமையை மாறனுக்கு தான் இருக்குது. அதனால் நான் சம்பாதிக்கிறது எல்லாமே என் 3 மகளுக்கு தான். இம்பிட்டு தான் நீங்கள் நினைக்காத மாதிரி சிறப்பாக செஞ்சு கொடுப்பேன்.
ரொம்ப சந்தோஷம்யா.
கல்யாணத்தில் உனக்கு ஏதாவது நிபந்தனைகள் இருந்தால் சொல்லு ராசதுரை.
ராசதுரை, என் மகளோட கல்யாணம் நின்று போச்சு ராசதுரை. என் மக வாழ்க்கை நாசமா போச்சியா, நாசமா போச்சு. உன் மக வெறும் போட்டோக்கு தான் கட்டி பிடிச்சிட்டு இருந்தாளா இல்ல வேற எதுவுமானு என் முன்னாடியே என் மகளை பத்தி தப்பு தப்பா பேசுறாங்க ஐயா.
என்னன்னு சொல்லியா?
கல்யாணத்தில் நிபந்தனை ஒன்றும் இல்லை, சில கோரிக்கைகள் இருக்கியா.
என்ன கோரிக்கை சொல்லு கேட்போம்.
அதாவது இன்னைக்கு பரிசு முடிஞ்சாலுமே கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணு மாப்பிள்ளை பேசுகிறதோ சந்திக்கிறதோ நான் அனுமதிக்க மாட்டேங்க. கல்யாணம் ரொம்ப சிம்பிளாகும், அந்த காலத்து முறைப்படி நேர்த்தியாக பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
சரி.
பிறகு இந்த காலத்து கல்யாணம் மாதிரி இந்த பொண்ணு மாப்பிள்ளை போட்டா போட்டு பேனர் வைக்கிறது, போஸ்டர் அடிக்கிறது, இந்த லோக்கல் டிவியில் பாட்டு எடுத்து விளம்பரம் போடுறதுன்னு எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஐயோ,
அது இல்லாம எப்படிரா?
முக்கியமாக கல்யாணத்துக்கு முதல் நாள் வைக்கிற ரிசப்ஷன் வைக்கக்கூடாது.
அதை ஏன் வேண்டான்னு சொல்றீங்க?
தாலி கட்டுறதுக்கு முன்னாடி எந்த ஃபங்க்ஷனும் வேணாம்னு நினைக்கிறேன். தாலி கட்டி முடிஞ்ச பிறகு நீங்கள் ரிசப்ஷனு, விருந்து, அது இதுன்னு என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க, அதில் எனக்கு தடையே இல்லை. அப்படி தாங்க சொல்கிறேன்.
ஓஹோ, தாலி கட்டி முடிஞ்சதுக்கு பின்னால எல்லா அமர்க்களமும் வச்சுக்கலாம்னு சொல்ற, அதானே?
நீ சொல்ற எல்லா கோரிக்கைகளையும் நாங்க ஏத்துக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷங்க.
பேரங்களா, உங்க மாமன் சொல்ற நிபந்தனை எல்லாம் கச்சிதமா நேர்த்தியா முடிச்சிருக்குடா. ஏன்னா உங்க மாமன் ரொம்ப கோபக்காரன், அப்படி தான் சொல்லுவேன்.
சரி தாத்தா.
நிச்சய ஓலையை படிச்சிடலாமா ராசதுரை?
படிங்க.
நிகழும் விளம்பி வருடம் ஆனி 16ஆம் தேதியான இன்று வெள்ளலூர் காலம் சென்ற பாண்டித்துரை பாப்பம்மாள் ஆகியோரின் மகன் வழி பேத்தியும் ராசதுரை இந்திராணி தம்பதியர்களின் மகளுமான மலர்விழிக்கும் பழையூர்பட்டி கான்ட்ராக்டர் மலைச்சாமி காலஞ்சென்ற சீனிக்கண்ணுவின் மகன் வழி பேரனும் நாட்டரசன் அன்புக்கரசி தம்பதியரின் குமாரனுமான மாறனுக்கும் இரு வீட்டு பெரியோர்களால் திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது. தட்டை மாத்தீங்கப்பா.
சரிங்கண்ணே. எந்திரி.
என் மகன் மலர் வெளிய உங்க மகன் மாறனுக்கு கட்டி கொடுக்குறதுல எனக்கு மனப்பூர்ண சம்மதம்.
மிக்க மகிழ்ச்சி, பரிசத்தை கடுமா.
சந்தோஷம்.
எங்க மகன் மாறனுக்கு உங்க மக மலர்விழிய பொண்ணு எடுக்கிறதுல எங்களுக்கு மனப்பூர்வமான சம்மதம்.
ரொம்ப சந்தோஷம். இரு.
எப்பா பொண்ணு மாப்பிள்ளை எந்திரிச்சு சபையை வணங்கிக்கங்க.
Hello, mic testing 1 2 3 1 2 3.
அம்மா சாப்பாடு கொஞ்சம் கொடுங்கம்மா.
Maran Malarvizhi ஆகியோருக்கு திருமண நிச்சயம் இனிதே நடந்து முடிந்திருப்பதால் அதை
ஐயா கொஞ்சம் ரசம் ஊத்துங்க.
ரொம்ப நன்றி, மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப நன்றிம்மா.
முன்னிட்டு கோவிலில் ஊர் மக்களுக்கு அன்னதானம் நடைபெறுகிறது. அனைவரும் வந்து அன்னதானத்தில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
கூட்டு இருந்தா கொஞ்சம் வைமா. போதும் போதும்.
வாங்கம்மா, போய் சாப்பிடுங்க, போங்க, வாங்க.
ஆ சரிப்பா.
மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம், அன்னதானத்தில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சாம்பார் போட்டுமா?
சலக்கு சலக்கு சரிக்கு செயல சலக்கு சலக்கு.
டேய் டேய், என்னடா பேசிக்கிட்டு இருக்க? மைக்கை வச்சுக்கிட்டு பந்தியில போய் பரிமாறுறா, போடா.
என்ன தாத்தா ஒரு பாட்டு கூட பாட விட மாட்டேங்கிற?
டேய் போடாங்கிறேன், போடா போ போடா.
போறோம் போறோம்.
அங்க போய் பொரியெல்லாம் வைடா, எல்லா இலையும் பார்த்து வை, போ.
இல்லை, எங்க கடைசியா சாம்பார் போட்டு போ.
சாம்பாரா? போடுறோம் போறோம்.
ஆ
நல்லா இருக்கீங்களா? போங்க, போய் சாப்பிடுங்க. அண்ணே வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குப்பா.
போங்க போங்க.
வயிறார சாப்பிடுங்கப்பா.
ஆ போதும்.
மாமா நீ போய் ரசம் எடுத்துட்டு வா.
அம்மா வாங்க, அம்மா போய் சாப்பிடுங்கம்மா, போங்கம்மா.
சாப்பிட்டேங்க ஐயா. சாப்பிட்டேன்ப்பா.
வாங்க வாங்க. எல்லாரும் வயிறார சாப்பிடுங்க, வாங்க. என்ன பையன் வரலையா? சரி சரி சரி.
நாட்டரசா
துரை, ஏ துரை, என்னாச்சு துரை?
என்னன்னு தெரியலையா, மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கியா.
துரை என்னையா நீ இப்ப எதுக்கியா கண் கலங்கிட்டு இருக்க? நல்ல காரியம் நடக்கும்போது.
80 வருஷம் ஆச்சியா. இந்த 18 வருஷத்துல எத்தனை இடத்துல உன் கூட வீம்பு சண்டைக்கு வந்திருக்கேன், போட்டி போட்டு உன் கூட வம்பிழுத்துருக்கேன், அசிங்கப்படுத்திருக்கேன். ஆனால் எல்லா இடத்துலையும் என் கூட பதிலுக்கு மல்லு கட்டாம அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்தே நாட்டரசா. 18 வருஷம் உன்னால் எப்படியா பொறுமையாக இருக்க முடிஞ்சுது?
நட்பு.
என் துறை மேல நான் வச்சிருந்த நட்பு, என் துறை கோவக்காரன்னு எனக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நீ என்னை புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் உன் நண்பனா என்னை ஏத்துக்குவேன்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அதனால தான் 18 வருஷமா நான் பொறுமையா இருந்தேன். அப்படியே நான் தோத்து போனாலும் யாருக்கிட்ட தோத்து போனேன்? என் நண்பன்கிட்ட தானே, என் துறைக்கிட்ட தானே. என் துறைக்கிட்ட நான் தோத்து போனாலும் என் தோல்வியை நினைச்சு நான் வருத்தப்பட மாட்டேன். என் துறையோட வெற்றியை நினைச்சு நான் சந்தோஷப்படுவேன்.
நாட்டரசா, நாட்டரசா, சந்தோஷமா இருக்கியா?
துறை
என் மகன் என் வீட்டில் இருக்கிறத விட உன் வீட்டில் என்ன சந்தோஷமா இருக்க போறான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கியா.
நிச்சயமா துறை.
இத்தனை வருஷம் உன்னை புரிஞ்சுக்காம இருந்துட்டேன் ஐயா. நாட்டரசா.
மருது பொட்டலம் குடுறா.
எதுக்கியா காலையிலிருந்து 3 இழுவிய போட்டேன். இனி வேண்டாயா, சொன்னா கேளு.
குற்றாங்கிறல்ல.
பொட்டலாம் இல்லை, எனக்குன்னு ஒரு ஜாயிண்ட்டை போட்டு வச்சிருந்தேன். இந்தா.
என்னடா
அழகரு, அதை எப்படி சொல்றதுன்னே தெரியலையா.
சொல்லு.
மலருக்கும் மாறனுக்கும் உன் மாமா நிச்சயத்தை முடிச்சிட்டாயா. அம்மன் கோயில வச்சு ரெண்டு பேரும் தட்டை மாத்திட்டாங்க. ஊருக்கே அன்னதானம் போட்டு திருவிழா மாதிரி கொண்டாடுறாங்கயா. அந்த மாறனும் மலரும் சிரிக்கிறதையும் கொஞ்சிக்கிறதையும் பார்க்கணுமே. ச்சே, உன் மாமா எப்படிதான் இப்படி வாக்க மாறினாரோ தெரியல.
அவங்கள ஏதாவது பண்ணணுமியா. உன் பங்காளிகளை வர சொல்லி கூட்டத்தை கூட்டு. எனக்கு பரிசம் போட்ட பொண்ண எப்படி வேற ஒருத்தனுக்கு மறுபரிசம் போடலான்னு பிரச்சனை பண்ணலாமையா. உன் மாமன் உன் பங்காளிங்க மொத்த பேரோட உன் காலில் வந்து கும்பிட்டு விழ வைப்போம்.
என்னையா ஏன் அமைதியா இருக்க?
என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்டா. என் மாம மகளை எனக்கு இல்லாம பண்ணிட்ட இல்ல? ஏண்டி உனக்கு இந்த கருப்பு தோல்காரன் வேண்டாம், ஆனா அந்த வெள்ளத்தோல்காரன் தான் வேணுமா? போடி போய் நரகத்துல அவன் கூட டூயட் பாடு.
ஏய் வேணாம்டா அழகு, அழகு வேணாம்டா,
எனக்கு பரிசம் போட்டவள நீ வேற ஒருத்தனை கட்டி கொடுக்கலாம் பாக்குறியா?
வேணாம்டா. ஏய் நான் சொல்லிட்டு வேணாம்டா அழகு.
என்ன சொம்பன் நினைச்சியா? மருதே
அழகரு,
இப்போ சொல்றேன், எழுதி வச்சுக்க. மலருக்கும் அந்த மாறனுக்கும் கல்யாணம் நடக்காது. எனக்கு கிடைக்காத அந்த மலரை எவனுக்கும் கிடைக்க விட மாட்டேன். ஒண்ணு அந்த மாறனை கொல்லுவேன், தேவைப்பட்ட மலரையும் கொல்லுவேன். இந்த கல்யாணம் நிக்கணும்னா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். இது எல்லாத்தையும் மீறி அந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா என் ஆத்தா என்ன ஒருத்தனுக்கு பெக்கலன்னு நினைச்சுக்கடா.